தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நமது சமதியா பள்ளிவாசல் நடத்தும் ரமலான் மாத விளக்கக் கூட்டம் மற்றும் ஷரியத் விளக்கத்து கூட்டத்திற்கு இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கும் நமது பள்ளியின் முத்தவல்லி ஹாஜி எஸ் ஹலிபுதீன் சாஹிப் அவர்களையும் மற்றும் முன்னிலை வகிக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் முக்கியஸ்தர்கள் அனைவர்களையும், இந்த நிகழ்வினை கிராத் ஓதி இனிதே துவக்கி வைத்த நமது ஹாஃபில் காரி கே முகமது சுஹைல் சாஹிப் அவர்களையும், வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் கள்ளக்குறிச்சி ஜும்மா பள்ளிவாசல் கதீப் மௌலானா மௌலவி எம் லுக்மான் அலி பாக்கவி ஹஜரத் அவர்களையும், இந்த நிகழ்விற்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் நோன்பு வையுங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்ற தலைப்பின் கீழ் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் மண்ணடி தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் MS Abdul Qayyum Baqavi ஹஜரத் அவர்களையும் மற்றும் நன்றியுரை வழங்க வந்திருக்கும் நமது பள்ளி இமாம் மௌலவி எஸ் அலாவுதீன் ஹஜரத் அவர்களையும் மற்றும் ஆசிரியர்கள், நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள், ஆண்கள், பெண்கள் அனைவர்களையும் எனது சார்பாகவும் நமது சமதியா பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வலை.